Jayam Ravi அவர்கள் தன்னுடைய மனைவியை ஆர்த்தியை விவாகரத்து செய்யப்படுறதாக கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி அறிக்கை ஒன்று வெளியிட்டார். அதன் பிறகு ஜெயம் ரவி அவருடைய மனைவி ஆர்த்தியும் இதற்கு மறுப்பு தெரிவித்து அவங்க ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. அந்த அறிக்கையில் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, தன்னுடைய ஒப்புதல் இல்லாமலும் தன்னுடைய கலந்து ஆலோசிக்காவும் ஜெயம் ரவி சுயமாக முடிவெடுத்துட்டார் அப்படின்னு அந்த அறிக்கையில் சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜெயம் ரவி அவர்களுக்கும் பெங்களூரை சேர்ந்த பாடகி ஒருத்தவங்களுக்கும் தொடர்பு இருக்குது. அதனால தான் ஜெயம் ரவி அவர்கள் தன்னுடைய மனைவி ஆர்த்தியை விவாகரத்து செய்கிறாரு அப்படிங்கிற செய்திகள்லாம் சோசியல் மீடியாவில் வைரலாகி வந்தது. அதன் பிறகு ஜெயம் ரவி அவர்கள் இதற்கு விளக்கம் கொடுக்கும் விதமாக ஒரு பிரஸ் மீட் ஒன்று கொடுத்திருந்தாரு. அந்த மீட்டிங்கில் அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, கெனிசாக்கும் எனக்கும் இருக்கிறது ஃப்ரெண்ட்ஷிப் தான், நானும் அவங்களும் சேர்ந்து ஹீலிங் சென்டர் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்கோம். மற்றபடி எங்கள் ரெண்டு பேரை பற்றி தவறான கருத்துக்களை பரப்பாதீங்க அப்படின்னும், அதாவது தான் திருமண வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்களையும் அந்த மீட்டிங்கில் அவர் சொல்லியிருந்தார். அதாவது மாமியார்னால தன்னுடைய தொழில் ஏற்பட்ட நஷ்டங்களையும் ஜெயம் ரவி அவர்களை தன்னை வீட்டில் ரொம்பவே மரியாதை குறைவாக நடத்துவதாகவும் திருமண வாழ்க்கையில் தான் பட்ட கஷ்டங்களை நினச்சி தான் நான் விவாகரத்து முடிவு எடுத்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதை பார்த்தா ரசிகர்களுக்கும் ஆர்த்தி மேலே தான் பார்க்க தப்பு இருக்குது அப்படின்ட்டு ஜெயம் ரவிக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதே மாதிரி Kenisha அவர்களும் எனக்கும் ஜெயம் ரவி அவர்களுக்கும் இருப்பது நட்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ஒரு வீடியோ ஒன்று இன்ஸ்டாவில் பதிவிட்டிருந்தாங்க. இந்த நிலையில் ஜெயம் ரவி அவருடைய மனைவி ஆர்த்தி தன்னுடைய சமூக வலைதள பக்கங்களை இன்னைக்கு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கையில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கடா, நான் அமைதியாக இருக்கனால நான் தான் தப்பு செஞ்சிட்டேன் அப்படின்னு தப்பாக நினைக்காதீங்க. தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி பொது வெளியில் பகிரப்படும் கருத்துக்கள்லாம் கேட்டு நான் ரொம்பவே பலவீனம் அடைஞ்சிருக்கேன். என்னுடைய குற்ற உணர்ச்சி பிடிச்சிக்கிட்டு நான் அமைதியாக இருக்கல. உண்மையை மறைக்க என்னை பற்றி பல மோசமான விஷயங்கள்லாம் சித்தரித்து பேசிட்டு வராங்க. அதுக்கு நான் பதிலளிக்காமல் நான் கண்ணியமாக இருந்துக்கிட்டு இருக்கேன். சட்டப்படி நீதி நிலைநிறுத்தப்படும் என்று நம்புகிறேன். தெளிவாக சொல்லண்டா, ஜெயம் ரவி அவர்கள் என்னிடம் கலந்து ஆலோசிக்காமல் தான் விவாகரத்தை அறிவிச்சிருக்காரு. இது எனக்கு அதிர்ச்சியான முடிவாக தான் இருக்குது. நான் இப்பவும் அவர்களுடன் தனிப்பட்ட முறையில் பேச பல முறை முயற்சி செய்தேன். அதனால் எனக்கு அது வாய்ப்பு மறுக்கப்பட்டது. திருமண பந்தத்தை நான் மிகவும் மதிக்கிறவள். இது பற்றி பொதுவெளியில் பேசி யாருடைய மனசையும் புண்படுத்த நான் விரும்பலை. என்னுடைய கவனமெல்லாம் என் குடும்பத்தின் நலமே எனக்கு முக்கியம். கடவுளுடைய அருள் எனக்கு கிடைக்கும்னு நான் நம்புறேன் அப்படின்ட்டு ஆர்த்தி அவங்க அந்த பதிவில் சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் ஜெயம் ரவி அவர்கள் மும்பையில் செட்டில் ஆகிறதுக்கான எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவரே மும்பையில் செய்தியாளர்களும் நான் இனிமேல் மும்பையில் தான் இருக்க போறேன்னு பேட்டி அளிச்சிருக்காரு. இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் நிறைய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Red Apple two point ஜீரோவில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.